அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற land நாலு ஏக்கர் எழுபது சென்ட் இருக்கிற தென்னந்தோப்பு தான் பார்க்குறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த land எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா pollachi ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாலு ஏக்கர் எழுபது சென்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லுமே வந்து நாட்டு தென்னை மரங்க தான். தென்னை மரத்துக்கு வயசு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பதினஞ்சு வயசு இருபது வயசு தென்னை மரங்க தான். நல்ல ஈல்டில் இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல காப்புத்திறனில் இருக்கக்கூடிய மரங்க தான். ஊரடி பூமியாகவும் இந்த land வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு செம்மண் பூமி. தென்னை மரங்களும் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா கேப் போட்டு வச்சுருக்காங்க. எதுவுமே வந்து பாடுவாசி இல்லாமல் இருக்குதுங்க. ஒன்று சொன்ன மாதிரி தோப்பு வந்து கம்ப்ளீட்டாக தென்னை மரங்களோடு இருக்குது. வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த ரிங்கு தொட்டி பத்து ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு, இந்த சப் மோட்ரு வந்து நம்மளுக்கு தனியாக கிடச்சிருங்க. அது இல்லாமல் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கூட்டு கிணறு சர்வீஸும் வந்து வாரத்தில் ரெண்டு நாளில் கிடச்சிரும். உங்களுக்கு வாட்டர் சோர்ஸு தண்ணி சௌகரியம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. நல்ல தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய ஏரியா தான். வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு க்ரீனாக இருக்குது அப்படிங்கிறது. உங்களுக்கு இந்த அதாவது இப்போதைக்கு வந்து மழை வந்து கம்மியாக தான் இருக்குதுங்க. இப்போவே வந்து நல்லா க்ரீனிஷாக ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த land. உங்களுக்கு தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா எல்லாமே வந்து கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக தான் இருக்குதுங்க. இன்னுமே வந்து நம்ம பராமரிப்பு பண்ணும்போது இன்னுமே ஈல்டு வந்து அதிகமாகும். இந்த லேண்டில் வந்து ஒரு farm house இருக்குதுங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தாலும் ப தங்குற அளவுக்கு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாலும் ஒரு லேபர் யாரோ ஒருத்தர் நீங்கள் ஆள் வைக்கிறீங்க அப்படின்னா அவங்களும் வந்து தங்கிக்கலாங்க. நல்ல பாத்ரூம் வசதியோட நீட்டான farm house தான். ஊரடி பூமியாக அமைஞ்சிருக்குங்காட்டி உங்களுக்கு எந்த ஒரு சேஃப்டி வைஸ் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டுட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் வசதிகள் என்னென்னு கேட்டுட்டிங்க அப்படின்னா இந்த லேண்டை முப்பது சென்ட் ஐம்பது சென்ட் ஃபார்ம் சைட்டாக பிரித்து விற்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த land வந்து சூட் ஆகுங்க. ஊரடி பூமியாகவும் இருக்குது. இன்னொன்று வந்து ரெசார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த வந்து land சூட் ஆகும். ஏன்னா இந்த லேண்டுக்கும் பக்கத்தில் நல்லா ஃபேமஸான ரெசார்ட் இருக்குதுங்க. நான் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரெடி, எனக்கு வருமானத்தோடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த அதாவது இந்த தோப்பை பர்ச்சேஸ் பண்ணி நல்லா டெவலப் பண்ணினீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து ரெசார்ட் இருக்குங்காட்டி நம்மளதும் வந்து கண்டிப்பாக ஃபேமஸ் ஆயிரும். அதாவது நீங்கள் பெருசாக விளம்பரப்படுத்தாட்டி பரவாயில்லைங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்து நல்லா டெவலப் ஆயிரும். அந்த மாதிரி ஏரியாவும் கூட மல்டி பர்பஸ் இந்த தோப்பில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா வகத்து வகையிலையுமே வந்து வருமானத்தோட கண்டிப்பாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் டீட்டெயில்ஸ்க்கு நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்கள்.